குரு வாழ்க, குருவே சரணம். குலதெய்வம் போற்றி, கமலமுனி சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. Sri Amman impon works, அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இன்றைக்கி ஒரு சில கருங்காலி மாலைகள் வந்து ஒரு சில மாலைகள் வந்து டெலிவரி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுத்துலான்ட்டு. ஸோ பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நண்பர் கேட்டிருக்காங்க, வாடிக்கையாளர். அதாவது ஒரு படிகமணியும் ஒரு கருங்காலியும், ஒரு படிகமணி ஒரு கருங்காலி, இது எதில் வேணால் வைக்கலாம். அதாவது ஒரு படிகமணி ஒரு செங்காலி வைக்கலாம், ஒரு படிகமணி ஒரு சந்தனமாலை வைக்கலாம், ஒரு படிகமணி ஒரு சிகப்பு சந்தனம் வைக்கலாம். இப்படி வந்து உங்களுடைய விருப்பப்படி ஒரு தேவதாரு வைக்கலாம், அல்லது 2-3 மணிகள் சேர்ந்து கூட வைக்கலாம். அதை உங்களுடைய விருப்பப்படி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்கோம். இது வந்து டெலிவரி பண்ண போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 8 mm உள்ள குப்பா மாலை. இதுக்கு வந்து டாலர் வந்து பார்த்திங்கன்னா பத்ரகாளி அம்மன் வந்து கேட்டிருக்காங்க. இது ஒரு கோவில் இருப்பாங்க போல இருக்குது, பத்ரகாளி அம்மன் டாலர் வந்து கேட்டிருக்காங்க. அதே போல் வந்து இது வந்து 8 mm உள்ள குப்பா வச்ச மாலை. இது 63 மணி வந்து உள்ளதுங்க. ரெண்டாவதாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 6 mm உள்ளது. அது வந்து நார்மலாக மடிகண்ணி மட்டும்தான். இதுக்கு வந்து ருத்ராட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிகாமணியாக கேட்டிருக்காங்க. அது அவங்க போட்டு கொடுத்துருக்குறோம். அதை வந்து அவங்க ஏதாவது பசங்களுக்கு போடுறது அப்படின்னு ருத்ராட்சம் வந்து சிகாமணியை கேட்டாங்க. இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா இதே செங்காலி சிகப்பு சந்தனம் சொல்லக்கூடிய செஞ்சந்தன மாலை வந்து பார்த்திங்கன்னா மடிகண்ணியில் நாங்கள் கட்டியிருக்கிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரத்திங்கரா தேவி தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டாலராக கேட்டிருக்காங்க, பிரத்திங்கரா தேவி. ஸோ இந்த இவங்க ரெண்டுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கோவிலேருந்து தான் எனக்கு ஒரு ஆர்டர் வந்துச்சு. ஸோ அது ஏதோ பூஜை சம்மந்தமான தொழில் இருப்பாங்க போல் இருக்கு, அது ஒரு பூஜை புனஸ்காரம் பண்ணிகிட்டு இருப்பாங்க போல் இருக்குது. அவங்க தான் வந்து ஒரு கருங்காலி மாலையில் குப்பா வச்ச மாதிரியும் ஒரு பத்ரகாளியம்மன் டாலருமே, சிகப்பு சந்தனம் வந்து பிரத்திங்கரா தேவி இருக்கிற மாதிரி ஒரு டாலரும் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த டாலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து உங்களுக்கு அந்த இதில் தெரியல, அதாவது உங்களுக்கு அந்த ஒரு அந்த தெளிவு தெரியல, அல்லது தெரியான்னு பார்த்துக்குங்க. ஏன்னா நல்லா நல்லா தெளிவாக தான் இருக்குது, பட் இந்த ஃபோனில் வந்து அந்தளவுக்கு கிளாரிட்டி கிடைக்கல. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொருத்தர் ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐம்பொன் காப்புங்க, வேல் வச்ச மாதிரி காப்பு, இது வந்து நமக்கு ஒரு ஆர்டராக வந்து கிடச்சிருக்குது. ஸோ இதுதாங்க, இதுதான் இன்றைக்கி தான் வந்து இது டெலிவரி பண்ணுறதுனால ஒரு சின்ன ஒரு அறிமுகம். சரிங்களா? பத்ரகாளியம்மன் டாலர் ஒன்று, ருத்ராட்ச சிகாமணி, பிரத்திங்கரா தேவி, நல்லா வெயிட்டாக இருக்கும். வெயிட்னா ஓவர் வெயிட் இல்லை, டாலராக போடுற அளவுக்கு இருக்குது. ஸோ இந்த காப்பு ஐமோன் காப்பு ஒன்று. அதே மாதிரி ஒவ்வொரு மாலைக்கும் நாங்கள் வந்து இந்த ஐமோன் ரிங்கு வந்து ஒன்று ஒன்று ஃப்ரீயாக கொடுக்கறது உண்டு. சரிங்களா? முதல்ல யாராவது கஸ்டமர்ஸ் யாராவது நீங்கள் எங்ககிட்ட மாலை வாங்கியிருந்தேன், ஆனால் எனக்கு அந்த ஐமோன் ரிங் எனக்கு வரல அப்படின்னா எனக்கு வந்து உங்கள் அட்ரஸ் அனுப்புங்க.
உங்களுக்கு அந்த ஐமௌண்ட் ரிங் வந்து ஃப்ரீ தான். ஓகேங்களா? கட்டாயம் நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு உங்களுடைய அனைவருக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே.